Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
இழப்பீட்டுத் தொகையை வழங்க வேண்டும் என உத்தரவு பிறப்பித்து ஓராண்டாகியும் அதை அமல்படுத்தாதது நீதிமன்ற அவமதிப்பு. தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியை பார்க்கின்றோம். சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க முகாந்திரம் உள்ளது என்றும் உயர்நீதிமன்றம் குறிப்பிட்டிருக்கிறது. வீரப்பன் தேடுதல் வேட்டையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்க வேண்டிய இழப்பீட்டுத் தொகை 2,59,00,000 ரூபாயை விடுவிக்கவும், பாதிக்கப்பட்ட மக்கள் வசிக்கும் பகுதிகளில் அடிப்படை வசதிகள் ஏற்படுத்தி தர வேண்டியது அரசின் கடமை என்றும் உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. முக்கிய செய்தியை பார்க்கின்றோம். விவரங்களை வழங்குகிறார் நமது செய்தியாளர் செந்தில்குட்டி. செந்தில்குட்டி, சொல்லுங்க, சம்பந்தப்பட்ட அதாவது இழப்பீட்டுத் தொகையை வழங்க வேண்டும் என்ற உத்தரவு பிறப்பித்து கிட்டத்தட்ட ஓராண்டாகியும் கூட அதை அமல்படுத்தாதது குறித்து நீதிமன்றம் கருத்து தெரிவித்திருக்கிறது. உயர்நீதிமன்றம் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது. விவரங்கள் என்ன விரிவா வழங்குங்க.
சந்தன கடத்தல் வீரப்பன் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்ட தமிழக கர்நாடக சிறப்பு அதிரடிப்படையினரால் விசாரணை என்ற பெயரில் மலை கிராம பெண்கள் பாலியல் வன்கொடுமை செய்தும் ஆண்கள் சித்திரவதை செய்தும் மனித உரிமை மீறலில் ஈடுபட்டதாக தேசிய மனித உரிமை ஆணையத்தில் புகார்கள் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த புகார்களை விசாரித்த தேசிய மனித உரிமை ஆணையம் அதிரடிப்படையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு 5 கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க தமிழக அரசுக்கு ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தது. இந்த உத்தரவின்படி தமிழக அரசு பாதிக்கப்பட்ட 38 பேருக்கு 1,20,50,000 ரூபாய் இழப்பீடு வழங்கிய நிலையில பாக்கி தொகை 3,79,00,000 ரூபாய் வழங்க தேசிய மனித உரிமை ஆணையம் ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தது. இந்த உத்தரவை எதிர்த்து தமிழக தலைமைச் செயலாளர் தரப்புல சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு தலைமை நீதிபதி ஸ்ரீவஸ்தவா மற்றும் நீதிபதி அருள்முருகன் அடங்கிய அமர்வுல விசாரணைக்கு வந்தது. அப்போது தமிழக அரசு தரப்புல இரண்டாவது தவணையாக 1,20,50,000 ரூபாய் விடுவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. மேலும் பாதிக்கப்பட்ட மக்கள் வசிக்கும் பகுதிகளில் அடிப்படை வசதிகள் உள்ளிட்ட உட்கணிப்பு வசதிகளை 8 கோடி ரூபாய் செலவுல ஏற்படுத்தியிருப்பதாகவும் அரசு தரப்புல ஒரு விளக்கமும் அளிக்கப்பட்டுள்ளது. இதை ஏற்க மறுத்த நீதிபதிகள் இழப்பீடு தொகை வழங்கினாலும் உட்கட்டமைப்பு மற்றும் அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டியது அரசினுடைய கடமை என்பதை சுட்டிக்காட்டினார்கள். பாக்கி இழப்பீட்டுத் தொகையை வழங்க வேண்டும் என்ற உத்தரவு பிறப்பித்து ஓராண்டாகியும் அதை அமல்படுத்தாதது நீதிமன்ற அவமதிப்பு செயல் என்று அதிருப்தி தெரிவித்த நீதிபதிகள் இதற்காக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு எதிராக நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை எடுப்பதற்கான முகாந்திரங்கள் இருப்பதாகவும் நீதிமன்றத்தில் தெரிவித்தார்கள். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 2,59,00,000 ரூபாய் வழங்குவதை எதிர்த்து தாக்கல் செய்துள்ளதாக வழக்கு வந்து தாக்கல் செய்திருக்கக்கூடிய தமிழக அரசினுடைய செயல் வந்து அதிருப்தி அளிப்பதாக நீதிபதிகள் தெரிவித்தார்கள். தொழில்துறையினருக்கும் வர்த்தகர்களுக்கும் எதிராக வழக்கு தொடரலாமே தவிர பாதிக்கப்பட்ட ஏழை மக்களுக்கு இழப்பீடு வழங்குவதற்கு எதற்காக வழக்கு தொடர்கிறீர்கள் என்று தமிழக அரசுக்கு கேள்வியும் அப்போது தலைமை நீதிபதி அமர்வானது எழுப்பியது. பின்னர் 5 கோடி ரூபாய் இழப்பீட்டுத் தொகையில் ஏற்கனவே வழங்கப்பட்ட 2 கோடியே 41 லட்சம் ரூபாய் போக மீதமுள்ள 2 கோடியே 59 லட்சம் ரூபாயை உடனடியாக விடுவிக்கும்படி சேலம் மற்றும் ஈரோடு மாவட்ட ஆட்சியருக்கு வந்து அறிவுறுத்த தமிழக தலைமைச் செயலாளருக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். பாக்கி இழப்பீட்டுத் தொகையை வழங்கியது குறித்து 4 வாரங்கள்ல அறிக்கை தாக்கல் செய்யும்படி தமிழக அரசுக்கு உத்தரவிட்டு இந்த வழக்கின் விசாரணையை டிசம்பர் 4ஆம் தேதிக்கு தலைமை நீதிபதி அமர்வானது தள்ளி வைத்திருக்கிறது.
வீரப்பன் தேடுதல் வேட்டையில் அதிரடிப்படையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்க வேண்டிய பாக்கி இழப்பீட்டுத் தொகையை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. உத்தரவு பிறப்பித்து ஓராண்டாகியும் கூட அதை அமல்படுத்தாதது குறித்தும் உயர்நீதிமன்றம் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது. விவரங்களை விரிவாக வழங்கியமைக்கு நன்றி செந்தில்குட்டி.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.